வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி ருத்ரதாசன். தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. வார இறுதி விடுமுறை நாளான இன்றும் எரிபொருள் விநியோகம் இடம்பெறுவதாக அதன் தலைவர் DJ Rajakaruna தெரிவித்தார். எனினும் 3% கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு இதுவரையில் உரிய தீர்வு எட்டப்படவில்லை என இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் 3% கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. எனினும் நேற்று முதல் இந்த ஒப்பந்தத்தை நிறைவுறுத்துவதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அத்துடன் குறித்த கழிவு தொகையை நிர்ணயிப்பதற்காக ஒரு புதிய முறைமை ஒன்று செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிரப்பு நிலையங்களுக்கான செலவு, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இடையிலான தூரம், மாதாந்த விற்பனை அளவு மற்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடந்த 5 வருட காலமாக பராமரிக்கப்படும் தரவு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வகைப்படுத்தப்படும். அதன் அடிப்படையிலேயே அவற்றுக்கு வழங்கப்படும் கழிவு கொடுப்பனவின் அளவு தீர்மானிக்கப்பட உள்ளது. நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் 4வது தவணையை பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தின் மீதான நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தி 3வது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடித்ததை தொடர்ந்து நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் 4வது தவணையை பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டார். ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் எதிர்கால சவால்களை திறம்பட எதிர்கொள்வதற்கும் இதே போக்கில் இருப்பது அவசியம். இந்த மைல்கல்லை அடைவதற்கு அயராது உழைக்க குழுவை வழிநடத்தி இலங்கையை வங்குரோத்து நிலையில் இருந்து வெளியே கொண்டு வரும் அதே வேளையில் வலுவான மற்றும் நெகிழ்ச்சியான பொருளாதார எதிர்காலத்தை உறுதி செய்வதில் நான் பெருமைப்படுகின்றேன். இந்த மீட்பு பயணத்தை வெற்றியடைய செய்த அனைத்து பங்குதாரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வெலிகம பெலின பகுதியில் உள்ள ஒரு உணவகத்திற்கு அருகில் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன்படி அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட 4 வீடுகள் சோதனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் அந்த வீடுகள் எவற்றிலும் இருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே அவருக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். இந்தியாவிற்கு விஜயம் செய்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு புதுடெல்லியில் உலகளாவிய விசேட முன்னேற்றங்கள் குறித்த மாநாட்டின் போது இடம்பெற்றுள்ளது. புதிய டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் சர்வதேச ராஜதந்திரிகளின் பங்கேற்புடன் மாநாடு இடம்பெற்றிருந்தது. இதன்போது தெற்காசியா குறித்த சொற்பொழிவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர்கள் குழுவுடன் அவர் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்கான வவுச்சரில் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்கப்படுவதற்கான வவுச்சரில் செல்லுபடியாகும் காலத்தை இம்மாதம் 20ஆம் தேதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சர் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்கான வவுச்சரில் செல்லுபடியான காலம் 2025 பிப்ரவரி 28ஆம் தேதியுடன் முடிவடைந்திருந்த நிலையில் வவுச்சரில் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகளை வழங்குவதற்கான வவுச்சரில் செல்லுபடியாகும் காலத்தை 2025 மார்ச் 20ஆம் தேதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. புனித ரமலான் மாதம் ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் இன்று காலை முதல் புனித ரமலான் மாதத்திற்கான நோன்பை நேற்று ஆரம்பித்துள்ளனர். ரமலான் மாதத்திற்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு நேற்று முன்தினம் கொழும்பு பெரிய பள்ளிவாயலில் நடைபெற்றது. எனினும் புனித ரமலான் மாதத்திற்கான தலைப்புரை நேற்று முன்தினம் தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாயல் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று தினம் பக்ரீத் தொழுகையுடன் புனித ரமலான் மாதம் ஆரம்பமாகியுள்ளது.
இன்று வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதி விகாரையின் கீழ் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதி விகாரையின் கீழ் 2009 இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக மக்கள் பலரும் தம்மிடம் முறையிட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் 2025 வரவு செலவு திட்டத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தேசிய மக்கள் சக்தி அரசு இதுவரை இனவாதம் பேசவில்லை, வரவேற்கின்றோம். தமிழர்கள் இந்த நாட்டில் ஒரு பலமான சக்தி, இதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுதல் வேண்டும். ஜனாதிபதியும் குறிப்பிட்டிருந்தார், நீதி அமைச்சர் அவர்களும் தெரிவித்திருந்தார். நடந்தால் வரவேற்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். யுத்தம் மௌனிக்கப்பட்ட போது தமது உறவுகளை கணவரை மனைவியும் மகன் மகளை பெற்றோரும் வட்டுவாகலில் சப்தகன்னிமார் ஆலய முன்றலில் ஒப்படைத்தார்கள் இராணுவத்திடம். தடுப்பு முகாம்கள், கடல் என பல இடங்களிலும் சரணடைந்தார்கள். வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்டவர்களை கொக்கு தொடுவாய் நோக்கியும் கேப்பாப்பிலவு நோக்கியும் வட்டுவாகல் கடற்கரை நோக்கிய பாதையிலும் பஸ்களில் கொண்டு செல்லப்பட்டார்கள். இலங்கை படையினரிடம்தான் ஒப்படைத்தோம், இன்னும் காணவில்லையே, அவர்கள் எங்கே என்று புலம்புகின்றார்கள், தேடுகின்றார்கள் காணாமலாக்கப்பட்டவரின் உறவுகள். வட்டுவாகல் கடற்கரை பாதை நோக்கி பஸ்ஸில் ஏற்றி கொண்டு சென்றவர்களை விட்டுவிட்டு பஸ் மட்டும் திரும்பி வந்ததாகவும் மக்கள் சொல்லுகின்றார்கள். வட்டுவாகல் தனி தமிழ் சைவ கிராமம். இப்போது பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் ஒரு பெரிய விகாரை.
இப்பகுதியில் கொண்டு செல்லப்பட்ட சரணடைந்தவர்களை கொன்று புதைத்துவிட்டு பெரிய விகாரியை அதற்கு மேல் அமைத்து விட்டதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். உங்களின் மடியில் கனமில்லை என்றால் இதனை நிரூபியுங்கள். விகாரியை அகற்றி ஆழமாக தோண்டுங்கள் அல்லது புதிய தொழில்நுட்ப முறையில் ஆழத்தில் இருப்பவற்றை அறியக்கூடியதான நவீன கருவிகளை பயன்படுத்தி உண்மையை வெளிப்படுத்துங்கள். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் நீதியை தாருங்கள். கௌரவ நீதியமைச்சர் அவர்களே, தயவு செய்து இந்த விடயத்தில் கவனமிடுங்கள். சிறையில் அரசியல் கைதிகள் என்ற போர்வையில் உள்ளவர்களுக்கு விடுதலை தாருங்கள் என்றுதான் கேட்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි
முல்லைத்தீவில் 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு வன இலாகாவிடம் 2,22,006 ஏக்கர் தான் அடர்ந்த காடுகள் உட்பட இருந்தது. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்போது 4,32,121 ஏக்கர் காணிகள் வன இலாகாவிடம் உள்ளது. மக்களுடைய பயன்பாட்டில் இருந்த சிறுதானிய பயிர் செய்கை காணிகள், தோட்ட பயிர் செய்கை காணிகள், நெற்பயிர் செய்கை காணிகள், மக்களின் காணிகளை கிராம அலுவலர் அல்லது காணி உரிமையாளர்கள், பிரதேச செயலாளர் அல்லது மாவட்ட செயலாளர் ஒருவரிடமும் கேட்காமல் எல்லை கற்களை போட்டு தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளார்கள் வன இலாகாவினர். இந்த விடயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். காணியை மக்களுக்கு வழங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துங்கள். முல்லைத்தீவில் படையினர் 100க்கு மேற்பட்ட முகாம்களில் இருக்கின்றார்கள். அங்கிருக்கும் மக்கள் தொகையின் அரைவாசிக்கு படையினர். கிட்டத்தட்ட 35,000 ஏக்கர் காணிகள் படையினரிடம் உள்ளன. இதில் பெரும்பகுதி காணிகள் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்குரியதும் குடியிருப்பு காணிகளும் ஆகும். நீங்கள் உண்மையிலேயே எங்களுடைய மக்களின் காணிகளை விடுவியுங்கள்.
මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் மக்கள் நேற்று வரிசையில் காத்திருந்தனர். கிளிநொச்சி மாவட்ட மக்களும் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். ஒரு சிலர் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் ஆலியவழி பகுதியில் மண்ணகழ்வு இடம்பெற்ற பகுதிகளை நேற்று போலீசார் பார்வையிட்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆலியவெளி பகுதியில் சட்டவிரோத மண்ணகழ்வு இடம்பெற்ற பகுதிகளை போலீசார் பார்வையிட்டனர். வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் சட்டவிரோத மண்ணகழ்வு இடம்பெற்று வரும் நிலையில் ஆலியவெளியில் அகழ்வு அதிகமாக இடம்பெற்று வந்தது. தமது கிராமத்தில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மண்ணகழ்வு இடம்பெறுவதாகவும் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் ஆலியவெளி கிராம அபிவிருத்தி சங்கத்தினர் மருதங்கேணி போலீசாரிடம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கைக்கு அமைவாக நேற்று மாலை 3 மணி அளவில் கிராமத்திற்கு விரைந்த போலீசார் கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாக உறுப்பினர்களுடன் இணைந்து சட்டவிரோத மண்ணகழ்வு இடம்பெறும் பகுதிகளை பார்வையிட்டனர்.
ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான சொகுசு வாகன ஏலத்தின் முதற்கட்டம் இடம்பெற்றது. ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான 14 சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட 6 வாகனங்கள் வாகன உறுதிப்பாகங்களை விற்பனை செய்வதற்கான ஏலம் இடம்பெற்றது. அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தல் மற்றும் நிதி பொறுப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய டிபெண்டர் ரக ஜீப்கள் 9, வெல்வோ ரக ஜீப் 1, கெரைலர் ரக வாகனம் 1, மகேந்திரா பெலோரு வாகனம் 1, ரோசா பஸ் 1, டிஸ்கவரி வாகனம் மற்றும் டொயாட்டோ மோட்டார் வாகனம் உள்ளடங்கலாக 15 வாகனங்கள் நேற்று ஏலமிடப்பட்டிருந்தது. மிகுதி வாகனங்களும் விரைவில் ஏலத்தில் விடப்பட உள்ளன. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தின் நிரந்தர பணிக்குழாமுக்காக வழங்கப்பட்ட வாகனங்கள் இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதியினால் தனது பதவிக்காலத்தில் அரசியலமைப்பின் 41 உறுப்புரையின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் பணிக்குழாமினால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு பெருமளவான கேள்வி காணப்பட்டதுடன் ஏலங்களை ஏற்றுக்கொள்வது பகல் 12 மணி வரை இடம்பெற்றுள்ளது. இரவு 8 மணி வரை ஏலம் விடப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் 199 வர்த்தகர்கள் இணைந்திருந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.